ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Karima Podi. இது என்ன பேரே ரொம்ப அழகாக இருக்குல்ல கேட்குறதுக்கு. இந்த பொடி ஒன்று பண்ணி வச்சுட்டா நம்ம என்ன கறி என்ன பொரியல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கூட்டு பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த பொடியை போட்டு நம்ம இறக்கிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ சேப்பங்கிழங்கு ரோஸ்டெல்லாம் பண்ணணுன்னாக்கா இந்த பொடியை போட்டு பண்ணுங்க. உருளைக்கிழங்கா இருக்கட்டும், வெண்டைக்காய் இருக்கட்டும், இதை போட்டு பண்ணினா ஒரு தனி கலருங்கோட மாத்திரம் இல்லை, டேஸ்ட் அண்ட் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். வாங்கோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே எல்லாமே நான் ஒரு ஒரு கப்பு எடுத்து வச்சுட்ருக்கேன். ஒரு கப்பு தனியா, ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு கடலப்பருப்பு, கிட்டத்தட்ட முக்கால் கப்பு வரைக்கும் தேங்காய், ஒரு 6-7 வரமிளகா, கட்டி பெருங்காயம், இதெல்லாம் ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம், மிளகு, வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கணும். இந்த பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கணும். முதல்ல இந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம், இதை பொரிச்சு எடுத்துடலாம். கூட கட்டி பெருங்காயம் இல்லைன்னு இது இருக்கு இல்லையா பவுடர், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பொரிஞ்சு எடுத்துடலாம். இப்போ இதில் எல்லா சாமானையும் போட்டுடலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி வறுத்துடலாம். ரொம்ப சேப்பாலாம் வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மிளகாத்தூள் இப்போ சேர்த்துடலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை எடுத்துடலாம். நான் இங்கே 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் முதல்ல கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், தேங்காயை போட்டு நல்லா செவக்க வறுத்துடணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா செவந்து போயிடுச்சு தேங்காய். இதை இனிமேல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நான் இங்கே கொஞ்சமாக கல் உப்பு போட்டுருக்கேன். இதை போட்டு இப்போ பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ பொடி பண்ணிடலாம். அரைக்கிறச்சு 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கோம். இது தேங்காய் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய், அப்புறம் இந்த பொடி. இந்த பொடி வந்து ரொம்ப ஃபைன் பவுடர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு பண்ணி வைக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து நம்ம பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நிறையா பண்ணிட்டேன்னாக்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இன்னும் தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையோ, அதனால வெளியில் வைக்க வேண்டாம். இது பாருங்கள், அப்பப்போ டெய்லி யூஸுக்கு நம்ம ஒரு சின்ன ஜாடியில் போட்டு கேஸ்க்கு பக்கத்துலேயே வச்சுக்கலாம். Karima Podi is ready.